எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்கள் கூட இணையறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன அனௌன்ஸ்மெண்ட் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜூலை 1லேருந்து நம்ம daily Hindu news paper gist analysis வந்து பண்ண போகிறோங்க. ஸோ இது என்ன அப்படிங்கிறது பேசிக்காக லாஸ்ட் இயர் நம்ம இதை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து UPSC exam aspirants நிறைய பேர், அப்புறம் TNPSC group 1 படிக்கிறவங்க, ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. குரூப் இருந்துச்சு, நம்ம நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட PDFs வந்து வாங்கிட்டு இருந்தீங்க. ஸோ நிறைய பேர் அனாலிசிஸும் பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும். ஸோ இது புதுசாக இந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்காக ஒரு தகவல் நான் சொல்லிடுறேன், ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி இது என்ன அப்படிங்கிறது. ஸோ டெய்லி நம்ம ஹிந்து நியூஸ் பேப்பர் எங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு கேட்டாலே நம்ம வந்து நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம், ஹிந்து நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஹிந்து நியூஸ் பேப்பரில் எப்படி அப்ரோச் பண்ணுறது, இந்த ஹிந்து நியூஸ் பேப்பர் எடுத்தால் கண்டிப்பாக ஒரு ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எது எது படிக்கணும், எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நீங்கள் ஒரு ஃப்ரெஷர் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, இப்போ தான் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி கொடுக்கணும், டைம் எவ்வளோ கொடுக்கணும், ஸோ என்னென்ன ஆர்டிக்கல் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட்டு, ஸோ எது எதுக்கு ஹெட்டிங் மட்டும் பார்த்தா போதும், எது எதுக்கு உள்ள உள்ள எல்லாத்தையும் படிக்கணும், ஸோ எது எதுக்கு இமேஜஸோட நோட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும், எது எதுக்கு டேட்டா எடுக்கணும், எது எதுக்கு பாயிண்ட்ஸாக எடுக்கணும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணுறது தான் இந்த Hindu news paper analysis. So இது வந்து டெய்லி நம்ம சேனலில் வந்து இனிமேல் வரப்போகுதுங்க. ஜூலைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்து <clears throat> daily வந்து இது வந்து வந்துகிட்டே இருக்கும். மார்னிங் அல்லது ஈவினிங் இல்லை ஆஃப்டர்நூனுக்குள்ளே வந்து வந்துருங்க மேக்ஸிமம். ஸோ இதுதாங்க அன்னைக்குள்ள நியூஸ் பேப்பர் நம்ம வந்து எடுத்து, ஸோ அதில் என்னென்ன ஆர்டிகல்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுவோம். யூடியூப் வீடியோ வரும், குரூப்போட லிங்க் இருக்குங்க. ஸோ அதில் சில நோட்ஸ் எல்லாமே, சில ஆர்டிகல்ஸ் எல்லாமே நம்ம வந்து கட்டிங் கிளிப்ஸாகவும் வந்து சென்ட் பண்ணுவோம். ஏதாச்சும் முக்கியமான ஆர்டிகல்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் அந்த குரூப்பில் வந்து என்ன ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் வந்து நீங்கள் இப்போ தான் ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க, இல்லை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து இது பார்க்கவே கொஞ்சம் இதாக இருக்குது, படிக்கிறதுக்கு வந்து யோசனையாக இருக்குது அப்படின்னு நிறைய ஸ்கிப் பண்ணிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்காக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஜிஸ்ட் PDFs வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஹிந்து நியூஸ் பேப்பரில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்தெந்த ஆர்டிகல் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இருக்கோ அந்த ஆர்டிக்கலோட ஜிஸ்ட் அப்படிங்கிறது சுருக்கங்க. ஸோ எப்படி அப்படின்னா, எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டோ அதை மட்டும் நம்ம பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஸோ அதை மட்டும் படித்தா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் ரொம்பவே சேவ் ஆகும். ஏன்னா நீங்கள் ஃபுல் ஆர்டிக்கலையும் படித்து அதில் வந்து நோட்ஸ் மார்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து படிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜிஸ்ட் PDFs வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இடத்துல நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்னு டவுன்லோட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது எல்லாமே ஃபேக்ட்ஸாக இருக்கும். நீங்கள் வந்து கூகுளில் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் PDFஸோ இல்லை ஒரு இன்ஸ்டியூட் மெட்டீரியல் டவுன்லோட் பண்ணிங்கன்னா, ஆனால் இது வந்து டெய்லி பேசிஸில் நம்ம வந்து ஹிந்து நியூஸ் பேப்பர் பேசிஸில் கொடுக்குறதுனால இது வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு ஆடானாக இருக்கும் உங்களோட ப்ரிப்ரேஷனில். ஸோ இது நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் வாங்கி பார்க்கலாம். ஸோ ஹிந்து நியூஸ் பேப்பர் நான் இப்போ தான் ப்ரோ போட்டு பார்க்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே நீங்கள் இதையும் வாங்கி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே நீங்கள் போகிற லைன் கரெக்ட் தான் அப்படிங்கிறத ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இல்லை அப்படின்னா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து டைம் இல்லை நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்கு, ஆனால் எனக்கு வந்து படிக்கணும் அப்படிங்கிற அவங்க அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து இதை வாங்கிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா நான் வந்து படிச்சுட்டேன் எல்லாமே, நான் வந்து ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை ரிவிஷன் கரெக்டாக நீங்கள் பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் இந்த ஜிஸ்ட் பிடிஎஃப்ஸ் யூஸ் பண்ணலாம். இதுவும் குரூப்பில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து வீடியோட ஒரு சாம்பிள் ப்ளஸ் டீட்டெயில் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு HINDU NEWS PAPER ANALYSIS அப்படிங்கிறது இதுதான். டெய்லி வந்து ஒரு வீடியோ வந்து வரும். ஹிந்து நியூஸ் பேப்பர் அன்னைக்கு இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பரில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக UPSC ஆஸ்பிரன்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் தமிழில் இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டு வீடியோ வந்து யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி TNPSC படிச்சுட்டு இருக்கிறவங்க, ஸோ குரூப் 1 லெவல் மித்த எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, EPFO exams இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ். ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த ஹிந்து நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் அதில் வந்து வந்திருக்கும். இந்த எடிட்டோரியல் பேஜ்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வந்துருக்கும். ஸோ இந்த CSAT paper UPSC attend பண்ணுறவங்களுக்குலாம் அந்த இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது இந்த எடிட்டோரியல் பேஜ். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ TNPSC படிக்கிற நிறைய பேரும் இதை வந்து கரெக்டாக என்ன எல்லாத்தையுமே பார்க்க வேணாம், ஆனால் அதில் இம்பார்ட்டண்ட்டானது நம்ம தமிழ்நாடு பேஸ்டு எல்லாமே வந்து ஹிந்து நியூஸ் பேப்பரில் வரும். ஸோ அதனால் அது TNPSC ஆஸ்பிரன்ஸ்க்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஓகேங்க, இதுதான் இந்த ஹிந்து ஜிஸ்ட் பற்றின இந்த வீடியோ. இதுதாங்க நம்ம வந்து டெய்லி வந்து போட போகிறோம். ப்ளஸ் நம்ம குரூப் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் லிங்க். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் அதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம TNPSCக்காக வந்து குரூப் 4க்கு வந்து நம்ம வந்து டெய்லி வந்து கொஸ்டின்ஸ் வந்து போட்டுட்ருந்தோங்க பிடிஎஃபாக. ஸோ இப்போ அதை வந்து குரூப் 4 முடிஞ்சதுனால நம்ம வந்து அடுத்து குரூப் 1 குரூப் 2லாம் வரிசையாக வரதுனால நம்ம வந்து டெய்லி அந்த இதை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ TNPSC பொதுவாக ஸ்டாண்டர்ட் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து டெய்லி வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த குரூப்போட லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிஎஃபாக டெய்லி போட்டுருவாங்க. அதோட ஆன்சர்ஸ் வந்து ஈவினிங் கொடுத்துருவோம். நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஈவினிங் ஆன்சர்ஸ் வந்தோன்னா செக் பண்ணிக்கலாங்க. ஸோ இது ஒரு ஆட் ஆன் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு ஆட் ஆன் மாதிரி வந்து உங்கள் ப்ரிப்பரேஷனில் யூஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம இதை வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த குரூப்போட லிங்க்கும் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேங்க. ஸோ அதையும் நீங்கள் தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இந்த மாதிரி ஹிந்து ஜிஸ்ட் குரூப்பும் தனி லிங்க் வந்துருக்கு, அதுவும் நான் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இப்போது <clears throat> புதுசாக யூடியூப்பில் இப்போ நான் வீடியோ இப்போ தாங்க பண்ணுறேன். ஸோ இந்த ஆல்ரெடி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய அந்த லிங்க் வந்து போட்டிருந்தேன். அந்த நியூஸை வந்து மார்னிங் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. ப்ளஸ் இப்போ அந்த வீடியோவும் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ கொஞ்ச நாளாக ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால நம்ம வந்து சேனலில் வீடியோஸ் வந்து போட முடியறது இல்லைங்க. ஒரு லாஸ்ட் 10 டேஸாக வந்து கண்டினியூவாக வீடியோ வந்து வந்திருக்காது. ஸோ இனிமேல் நம்ம வந்து அடுத்தடுத்து கண்டினியூவாக வீடியோஸ் வந்து போடுற பிளானில் தாங்க இருக்கும். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதை தாங்க சொல்லலாம்னு வந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.